2026 நடைபெற போகிற சட்டமன்ற தேர்தல் இப்போவே பரபரப்பாக கட்சியெல்லாம் வந்து அவங்க அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அண்மையில் கூட அறிவாலயத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட அந்த கட்சியோட தலைவர் மு.க. ஸ்டாலின் வந்து பலதரப்பட்ட அறிவுரைகளை மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர்கள் வந்து வேட்பாளர்களை தேர்வு செய்யவோ இல்லை அடையாளம் காட்டவோ அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லை, அது தலைமையே பார்த்துக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். இதோட பின்னணி என்ன அப்படின்னா, 2024 கடைசி அந்த காலகட்டத்திலேயே ஒரு தனிப்பட்ட டீம் ஒன்றை அந்தந்த மாவட்டத்தில் இறக்கி அவங்க மூலமாக லிஸ்ட் எடுத்து அந்த லிஸ்டின் மூலமாக 234 தொகுதிக்கான வேட்பாளர்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் தயார் செஞ்சிடுச்சு. அதன் அடிப்படையில் தான் மாவட்ட செயலாளர்கள் வேட்பாளர்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க, உங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சருங்க வந்து நீங்கள் சென்னையிலையோ இல்லை உங்கள் சொந்த ஊரில் இருக்காதீங்க, சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுங்க, அந்தந்த மாவட்டங்களில் போயிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் 234 தொகுதிக்கான வேட்பாளர்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் 2024 தயார் பண்ணிடுச்சு. அது எந்தெந்த தொகுதிக்கு எந்தெந்த வேட்பாளர் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த காணொலியில் தொடர்ந்து பேசுவோம். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியை உறுதி செஞ்சிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, வந்துருவாங்க அப்படின்றது ஒரு தரப்பு பேச்சாக இருந்தாலும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கப்பட்ட தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டங்களில் தொகுதிகள் மாற்றத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு சேலத்தில் மேட்டூர் தொகுதி எடுத்துக்கிட்டால் அதிமுகவில் வந்து மேட்டூரை பொறுத்தவரையில் கட்சி வளர்ச்சின்றது வந்து அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப மோசமான சூழ்நிலை தான் போயிட்டுருக்குது. மறுபடியும் மேட்டூர் தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்ல வேறு கூட்டணி கட்சிக்கோ கொடுத்தால் கண்டிப்பாக மேட்டூர் தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அதிமுக கூடாரம் காணாமல் போயிடும் அப்படின்றது அதிமுக தலைமைக்கு கிடைத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் மேட்டூர் தொகுதி இந்த முறை கூட்டணி கட்சி, அது பாமக இருக்கலாம், யாராக இருக்கலாம், யாருக்கும் இல்லை, டைரெக்டாக அதிமுக களமிறங்க திட்டமிட்டிருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தருமபுரி தொகுதியை கண்டிப்பாக அதிமுக கேண்டிடேட்டு தான் களமிறங்கும், இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய KP அன்பழகன்கிட்ட தொடர்ந்து கோரிக்கை வச்சிட்ருக்காங்க தருமபுரி தொகுதி அதிமுக உடன் பிறப்புகள். அதனால் தருமபுரி 5 தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படும். அது பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி என்பது உறுதியாக இருக்குது. அந்த பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் யார் நிற்பாங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் வாய்ப்பு அன்புமணி சௌமியா அவர்கள் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் வேட்பாளராக களமிறங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நடைபெற போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தருமபுரியில் இருக்கக்கூடிய 5 தொகுதியில் ஒற்றை தொகுதி மட்டும்தான் கூட்டணிக்கு ஒதுக்கப்படும். அது எந்த கூட்டணி கட்சின்றது அப்புறம் தான் முடிவு செஞ்சு நம்ம பேசணும். அதே மாதிரி சேலத்தில் 11 தொகுதியில் ஒரே ஒரு தொகுதி தான் கொடுப்போம். அது வீரபாண்டி தொகுதியா இல்லை ஓமலூர் தொகுதியா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதனால் நடைபெற போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து சேலம் மற்றும் தருமபுரியில் கொஞ்சம் மாறுதல்கள் நிறையவே இருக்கும், தொகுதி மாறுதல்கள் இருக்கும்ன்றது ஒரு இதே நிலைப்பாடில் பார்த்திங்கன்னா பக்கத்து மாவட்டமான நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு தொகுதியில் திமுகவில் வந்து இதுவரைக்குமே அந்த தொகுதியை வந்து கைப்பற்றலை, ரொம்ப காலமாகி போச்சு. கடந்த ஆட்சியாளர்லேருந்து அதிமுக தேமுதிக அப்படின்னு போய் இப்போ வந்து திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் தலைமையிலான கட்சியில் அவர் ஈஸ்வரன் தலைவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அதனால் திருச்செங்கோடு தொகுதியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தோட செயல்பாடுகள் ரொம்ப டவுனில் போயிடுச்சு. ஏன்னா இப்போ இருந்த மாவட்ட செயலாளர் திருச்செங்கோடை சேர்ந்தவர் மதுரா செந்தில், அவரையும் வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பரமத்தியை சேர்ந்த மாவட்ட செயலாளராக மூர்த்தி KS மூர்த்தி அவர்கள் நியமித்ததால் திருச்செங்கோடு தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட செயல்பாடுகள் இன்னும் ரொம்ப டவுனாக போயிடுச்சு. அதனால் அந்த தொகுதியை மறுபடியும் கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு கொடுத்தாலோ இல்லை வேறு கூட்டணி கட்சி கொடுத்தாலோ திருச்செங்கோடு தொகுதி பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூடாரம் காலியாகும் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இதையும் தாண்டி சேலம் 11 தொகுதியில் தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜய் தலைமையிலான கட்சியில் யார் யார் வேட்பாளரை நிறுத்தலாம் என்ற ஒரு சிந்தனையில் இங்கே களமிறங்கி இப்போ வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நடைபெற போகிற 2026 சட்டமன்ற தேர்தல்ன்றது மிகப்பெரிய ஒரு சதுரங்க வேட்டையாக தான் இருக்கும். ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் எத்தனாயிரம் கோடிகள் செலவாகும், எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளருக்கு வாய்ப்பு இருக்கும், யாருக்கெல்லாம் தலைமை வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்ற காணொலியை அடுத்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நான் உங்கள் நெற்றிக்கண் மனோகரன். நன்றி.